வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, திருப்பூர் மார்க்கெட்டில் எங்கே பூண்டு கம்மியாக வாங்கலாம், ஹோல்சேல் ரேட்டில் எங்கே கிடைக்கும்னு. திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி இப்போ வீடியோவில் காமிக்கிற பூண்டு ஒரு கிலோ நூறுரூவாய்ங்க. நூறு கிராம் வெறும் பத்து ரூபா தான் ஆகுதுங்க அசல் உங்களுக்கு. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான அந்த பதிவு தானுங்க இது. அனைத்து வியாபாரி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதிவை பார்த்து பயனடைங்க. இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் டிஎம்எஸ் அப்படின்னு சொல்லி பூண்டு கடை இருக்குதுங்க. டிஎம்எஸ் அந்த பூண்டு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தர்றாங்க ஹோல்சேல் ரேட்டில். சில்லறை விற்பனை வந்து கிடையாதுங்க. இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கிலோ தான் வாங்க முடியுங்க. அஞ்சு கிலோ கீழே கொடுக்க மாட்டாங்க. ஒரு கிலோ இப்போ வீடியோவில் காமிக்கிற பூண்டு நூறுரூவாய்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிலோ பூண்டு இன்றைக்கி இந்த டேட்டுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு வந்து நூறுரூவாய்ங்க. நாளைக்கு விலை மாற்றம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து இந்த பூண்டு விலை தான் கொடுக்குறாங்க. திருப்பூரில் டிஎம்எஸ் பூண்டு கடைன்னு சொல்லுவாங்க. வேணுன்னா அங்கே போய் விசாரிச்சு பாருங்கள். அத்தனை பேர்த்துக்கு வந்து டிஎம்எஸ் பூண்டு கடைன்னு கேட்டாலே சொல்லுவாங்க, தெரியும். ஸோ அனைத்து வியாபாரிகளும் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.